கொஞ்ச நேரத்துக்கு சும்மா அமைதியா இருக்கு என்ன போட்டு தொந்தரவு பண்ணாத பப்ஜி ஆடிக்கிட்டு இருக்கேன் இப்ப நான் வந்து வின் பண்ண போறேன் சிக்கன் வாங்க போறேன் அமைதியா இரு மொபைல்ல உனக்கு சிக்கன் எல்லாம் கிடைச்சோ கரையச்ச ஒரு மீனே இல்ல மரியத்து வந்து எதை தொட்டு திண்டுவா மீனே இல்ல انا பொரிச்ச மீனே கரெக்டா வர குண்டில சூடுச்சு தாவை அங்க என்னது உனக்கு கிடைச்சோ சிக்கன் நான் மரியாதை மீன் வாங்க போ ஏமா நீ என்ன சென்னால இங்கே ஒண்ணா நடக்காது மொபைல்ல எனக்கு தான் முடிச்சே ஆவணம் எனக்கு எல்லாம் வலி தெரியாது இப்ப பாரு இல்ல மோனே நீ அப்ப போவ இல்லையா நான் அப்ப கவிதாட்ட சொல்லி ஏமா கவிதாலகியாய் இல்ல மோனே வேற போயிடு அவளை சர்டிஃபிகேட் ஸ்கேன் பண்ணணும் அத நீ போற நான் பைக்ல ஒரு பின்னாடி வரலாம் சொன்னா அதுக்கு தான் உண்ட கேட்டேன் டேய் இத நீ முதல்ல இதல நீ செல்லணும் கப்ச்சி ஆது டப்ச்சி ஆவுது நீ முதல்ல செல்லிரு நான் எப்பமே எழுந்திருச்சிரு போய் சரி மீன் அங்க பை எல்லாம் எடு முதல்ல போய் கவிதாட்ட செல்லு நான் உனக்கு மீன் வாங்கி தரமா யார் பின்ன மீன் வாங்கி தர போறா நான் தான் இதெல்லாம் பார்க்கணும் கவிதாளு சும்மா செல்லு முன்னாடி எட்டி காட நிக்க இது இப்படி ஒரு வளங்காத பா ஏய் என்ன மீன் வாங்கணும் ஒரு கொஞ்சம் சாலையும் கொஞ்சம் கொடி சாலையும் சூரியன் வாங்கிட்டு வா பொரிச்சலாம் கொஞ்சம் கூட்டு வச்சிரு எடி எங்கடி கவிதா கவிதாலகான வீட்ல செல்லணும் போயாச்சேன்னு நீ என்னதையா யாமாத்தே செஞ்சே மகாலே மகேஷ் என்ன இங்க எங்க பக்கம் மகாலே கொஞ்சம் கிளங்க விடுங்க வந்தே சந்தை நான் என்னதுல வரேன் மகாலே நீ இந்த அப்பமா அப்படி நம்மள இருக்க ஆமா மணி பிரிட்டிஷ் எல்லாம் வரேன் ஒரே ஒழுங்கா வந்தனா மீனா வாங்கலாம் அங்க என்ன சாலைய சாலைய வாங்க போறேன் ஏமாத்தி போடு நம்மள வாங்க தெரியுமா என்ன அதெல்லாம் வாங்கிரலாம் பா சரி மகா நீங்க இங்க வாங்க நான் அந்த பக்கம் போய் சூரா வந்து வாங்கிட்டு போறேன் முள சூரா கிடக்குது அக்கா இந்த வேளை மீன் எவ்வளவு ரூபாய் இது ஒரு கூரா அக்கா இந்த சூரை முழு சூரை எவ்வளவு ஆகும்

ஓடிரு அந்த சூரை எடுத்து மண்டை அடிச்சு விட்டு போடும் பாத்துதா நானும் கொஞ்ச நேரம் பாக்கி அங்க போறேன் இங்க போற நீ வாங்கல வந்த பைசா இருக்கிற போல கொஞ்ச நேரம் இதுல இரு இந்த மீன் செல்ல எல்லாம் வாரிட்டு போ அண்ணா ஓய் இத சிப்பி அது எடுத்து போட்டான் இல்ல இரண்டு போறியா அது சிப்பி ஒண்ணு இல்ல என்ன மீன் வாங்கணும் தெரியல மயிர் ஆளு காளு வேல தங்கம் வேல செல்லணும் பேசாம அடுத்த தெருவுல போய் பாப்போம் நீங்க மீன் வாங்க வரேன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க